கெட்ட எண்ணங்கள் மிக லேசாக உள்ளத்துக்குள்ள வருவதற்கு சைத்தான் இந்த வசுவாசை யூஸ் பண்ணுவான் அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இந்த குர்ஆன் அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னால் இந்த குல்லாது பிரபில் ஃபலக் குல்லாது பிரபின் நாஸ் ரெண்டையும் பாருங்க குல்லாது பிரபில் ஃபலக்ல குல் அவுது பிரப்பில் ஃபலக் அதாவது படைப்புகளுடைய இறைவனை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் இறைவனை ஒருமுறை சொல்லிட்டு மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காஸிக் இதா வ கப்

மனிதர்களுடைய அரசரை அரசனை கொண்டு நான் பாதுகாவல் எடுக்கிறேன் இலாஹின் மனிதர்களுடைய வணக்கத்துக்குரிய நாயனை கொண்டு பாதுகாவல் எடுக்கிறேன் எத்தனை விட்டு பாதுகாவல் எடுக்கிறோம் தெரியுமா தான் மூணு முறை இறைவனை சொல்லி ஒன்றே ஒன்றை விட்டு பாதுகாவல் எடுக்கிறேன் அங்க முறை இறைவனை சொல்லி நாலு விஷயத்தை விட்டு என்ன செய்யறோம் பாதுகாவல் தேடுறோம் இங்க மூணு முறை இறைவனை சொல்லி ஒரே ஒரு விஷயத்தை விட்டு வஸ்வாஸ்

அவன் வந்து வீணான எண்ணங்களை ஏற்படுத்துகிறான் பி சுதூர் மக்களுடைய உள்ளங்களிலே வீணான எண்ணங்களை ஏற்படுத்துகிறான் இதை விட்டு பாதுகாப்பு அப்ப வசுவாச விட்டு அல்லாஹு தாலா தேட ஒரு சூறா இறக்கிக்கிறான் ஒரு சூரா என்ன செய்யறான் இறக்குறான் வசுவாச எவ்வளவு பலமா இருக்கும் அல்லாஹூ தாலா ஆதமலை செய்தான் வழிகெடுத்ததுக்கான ஊடகத்தை சொல்ற நேரத்துல வசுவாச தான் சொல்றான்